لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة. صدق الله مولانا العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: إن الله يطلع في ليلة نصف شعبان يغفر لجميع المؤمنين إلا المشرك والمشاهن أو كما قال صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மாபெரும் அருள் புனிதமான ஷாபானினுடைய பரக்கத்து நிரம்பிய காலத்தில் இருக்கிறோம்.
அல்லாஹ் விசேஷமாக ஆக்கி கொடுத்த காலங்களில் ஷாபான் ஒரு பிரதானமான காலம். நன்மைகளை கொஞ்சம் முனைப்போடு செய்ய வேண்டிய காலம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக ஷாபானில் வணக்கத்திற்கு கவனம் செலுத்தினார்கள் என்று ஹதீஸிலே பதிவாகிறது. நாம் இப்போது இருக்கும் இந்த நாட்கள் ரொம்ப புனிதமானது. இந்த நாட்களில்தான், இந்த மாதத்தில்தான் புனிதமான பராஅத்தும் அல்லாஹ் கொண்டு உட்கார வைத்தான். ரமதானினுடைய சங்கைக்கெல்லாம் சங்கையாக லைலத்துல் கத்ர் இருப்பதை போல, ரமதானின் சிறப்புக்கெல்லாம் சிறப்பாக லைலத்துல் கத்ர் அமைந்திருப்பதை போல, புனிதமான பராஅத் இரவும் ஷஅபானினுடைய மகத்துவத்திற்கு இன்னும் பொலிவூட்டுவதாக அமைந்திருக்கிறது. அது உண்மையிலேயே விசேஷமான ஒரு இரவு. அது ஹதீஸிலே வருகிற போது நிஸ்ஃபு ஷாபான், ஷாபானின் 15ஆம் நாள் இரவு என்றே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி இந்த இரவில் அடியார்கள் மீது கவனம் செலுத்துகிறான் என்பார்கள். முதல் வானத்திலே இறங்கி அல்லாஹ் அடியார்கள் மீது கவனம் செலுத்துகிறான். எல்லோருக்கும் அல்லாஹ் சொல்வான், உங்கள் எல்லாரையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்பான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. எல்லாரின் பாவமும் மன்னிக்கப்படுகிற ஒரு பாக்கியமான இரவு இந்த 15ஆம் இரவு. இந்த இரவுக்கு லைலத்துல் பராஅத், பராத் என்று ஒரு பேரும் சொல்லப்படுது. இன்னைக்கு யாருமே 15ஆம் இரவுலாம் சொல்றது இல்லை, பராத்துடைய இரவு அது பிரபலியமாகி விட்டது. பராத்துடைய இரவு என்றால் அடியார்களுக்கு நரக விடுதலை வழங்கும் இரவுன்னு அர்த்தம். பராத் என்றால் விடுதலை. என்ன விடுதலை? நரக விடுதலை. லட்சோப லட்ச மக்களுக்கு அல்லாஹ் இந்த இரவில் நரக விடுதலை வழங்குகிறான் என்று பெருமக்கள் எழுதுறாங்க. இன்னும் இந்த இரவு பாக்கியம் பெறுகிறது. சில பேர் இப்படியும் எழுதுகிறார்கள், புனிதமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவை தான் கிபிலாவாக கொண்டு தொழுதார்கள். மதீனா வந்தபோது அங்கே யூதர்கள் கொஞ்சம் அதிகமாக வாழ்ந்ததால் யூதர்களின் கிபிலாவாக பைத்துல் முகத்தஸ் இருக்கிறது. பைத்துல் முகத்தஸ் நம்முடைய நபிமார்களின் கிபிலா. அந்த யூதர்கள் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு ஈர்ப்பு இஸ்லாத்தின் மீது வர வேண்டும் என்பதற்கு பைத்துல் முகத்தஸை நோக்கி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்த போது தொழுதாங்க.
நோக்கம் உயர்ந்த நோக்கம். இங்கே அந்த மக்கள் அவங்க கிபிலா நாம புறக்கணிக்கல என்றால் அவர்கள் உண்மையை விளங்குவார்கள் இல்லையா? எனவே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அவங்க கொஞ்சம் தப்பா பேசுறாங்க, வேற மாதிரி பேசிட்டாங்க. எங்க கிபிலா உண்மைன்னு விளங்கிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க மார்க்கம் உண்மைன்னு முகம்மது விளங்குவாங்கன்னு சொன்னா புரியாமல் பேச ஆரம்பித்த போது பெருமானார் வருத்தப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க. அல்லாட்ட கேட்கறாங்க, ரப்பே என்னை காபாவுக்கு திருப்பி விடுங்கிறாங்க. நான் மீண்டும் காபாவையே ஆலயமாக ஆக்க வேண்டும், கிபிலாவாக ஆக்க வேண்டும். கேட்கறாங்க, எதிர்பார்க்கறாங்க, அல்லாஹ் கொடுக்கல. அல்லாட்ட கேட்டா உடனே கிடைக்கணும்னா நினைக்க முடியாது. கேட்போம், சிலதை தாமதமா கொடுப்பான். அவன் எப்ப கொடுக்கிறானோ அதுதான் ஹைர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொல்வாங்க, அல்லாஹ் அடியார்கள் கேட்ட துஆவை ஒப்புக்கொள்கிறான், மாலம் யஸ்தாஜில், அவசரப்படாத போது. கேட்டுட்டேன் கிடைக்கல, கேட்டுட்டேன் கிடைக்கலன்னா இல்ல, கேளுங்கள், அவசரப்படாதீர்கள். ஒரு துஆ ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமா? அவசரப்படாமல் இருந்தால் ஒப்புக்கொள்ளப்படும். 1000 தடவை கேளுங்க, நான் கேட்டேன் கொடுக்கலன்னு சொல்லக்கூடாது. அல்லாஹ் எப்ப கொடுப்பானோ அதுதான் அழகானது. கேட்டால் கொடுப்பேன்னு வாக்களிச்சிருக்கிறான். அவன் கொடுக்கிறது அவனை பொறுத்தது. கொடுக்கும் நேரத்தையும் அவனை தீர்மானிக்கிறான். நம்ம நினைச்ச நேரத்துல கிடைக்கணும். நம்ம பலகீனம்னா என்னன்னா, நான் 1000 தடவை துவா கேட்ட ஒன்றும் கிடைக்கல, அசர்த்துல போய் சொன்ன ஒரு 3 மிஸ்கினுக்கு சாப்பாடு கொடு சரியாயிருந்தாங்க, கொடுத்து பார்த்தா இன்னும் சரியாகல. அப்படியானால் உடனே பகரத்தை எதிர்பார்ப்பது அது அல்லாஹ்வின் அழகிய நடைமுறை இல்லை. நீ செய், என் மீது நம்பிக்கையோடு செய், நான் நிறைவேற்றுவேன், நான் கேட்டதை கொடுப்பேன். அப்ப அவன் கொடுக்கிறதுக்கு தாமதம் ஏற்படும். தாமதத்தையும் ஏற்றுக்கொள்கிற மனம் இருக்க வேண்டும். இங்கே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு படித்து கொடுத்த அழகான பாடங்களில் இதுவெல்லாம் மகத்தான பாடம். இங்கே பராத்தினுடைய புனிதமான இரவுக்கு நரக விடுதலை வழங்கும் இரவு என்று ஒரு பெயர் இருக்கிறது. அதுக்கென்று இன்னொரு தனிச்சிறப்பு, பெருமானார் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி மதீனாவிலே தொழுகிறார்கள். ஆனால் யூதர்களின் மனம் மாறும் என்று நினைத்தார்கள், அவங்க மாறவில்லை. காபா வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாங்க, கேட்கிறாங்க மட்டும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கதுனரா வஜ்ஹக தகல்லுப். அல்லாஹ் சொல்றான் கதுனரா வஜ்ஹக, பெருமானாருடைய முகம் அப்படி மேல பார்த்தாங்க. குர்ஆன் ஷரீஃப்ல வருது, நீங்கள் வானத்தை நோக்கி பார்ப்பதை நான் பார்க்கிறேன் தொழுகையிலேயே. ஏன்? அல்லாஹ்வுடைய உத்தரவு வருமா? பொலனு வள்ளி என்ன கிபிலத்தன் தரலா, நீங்க திருப்தி படுற கிபிலாவுக்கு நாம திருப்புவோம் அப்படின்னு சொல்றான். ஆனா திருப்பல்ல.
பெருமானாருடைய முகம் காபாவில வந்து நிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. பைத்துல் முகத்தஸில் இருந்து மீண்டும் காபாவை நோக்க நினைக்கிறாங்க. சரி, நேருக்கு நேர் மாற்றம். பைத்துல் முகத்தஸ் அங்கன்னா காபா அங்க. அப்போ நேர் மாற்றமா திரும்பணும். திருக்குரானிலே சொன்னான், கதுனரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, தாங்கள் முகத்தை வானத்தை நோக்கி திருப்பி இருப்பதை நான் பார்க்கிறேன். அப்படி நின்று எதிர்ப்பு தக்பீர் கட்டிட்டு பார்ப்பாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துருமா, மீண்டும் காபாவை அல்லாஹ் முன்னோக்க சொல்வானா என்று எதிர்பார்ப்பு. வானத்தை நோக்கி பார்க்கும் பார்வை, அல்லாஹ்ட்ட கையேந்தி அல்லாஹுவின் நபி கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஆனா கிடைக்கல. எப்ப கிடைக்குது? கிட்டத்தட்ட 16 மாதங்கள் கழித்து, 1.5 ஆண்டுகள் கழித்து. நிறைய தப்சீரின் பெருமக்கள் எழுதுவாங்க, பெருமானாரை அவங்க விரும்பின கிபிலாவான உலகத்து மூமின்கள் எல்லாம் இதயத்தில் சுமக்கிற காபத்துல்லாவை முன்னோக்கி உங்கள் முகத்தை திருப்புங்கள். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், காபாவை நோக்கி முகத்தை திருப்புங்கள் இந்த கட்டளை வந்தது இந்த பராத்தின் இரவில் என்று எழுதுறாங்க. தப்சீரிலே சில பேர் இந்த இரவு விசேஷம் மகத்தானது, பாக்கியமானது, மூமின்களின் இதயமாம் காபா அந்த கிபிலாவை முன்னோக்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டதும் இந்த இரவில் தான் என்று பெருமக்கள். இன்னும் இந்த இரவின் மகத்துவம் ரொம்ப கூடுகிறது. வானத்தில் இந்த இரவுக்கு ஒரு பெரிய பரக்கத்து இருக்கிறது. மலக்குமார்கள் இந்த இரவை விசேஷமாக அல்லாஹ்வின் தர்பாரில் வைத்திருக்கிறார்கள். மலக்குமார்கள் இந்த இரவை அல்லாஹ்வின் தர்பாரில் விசேஷமாக வைத்திருக்கிறார்கள். வானலோகத்திலே இந்த இரவுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. பூமியிலே இந்த இரவுனுடைய கண்ணியத்தை பார்த்து மலக்குகள் கேட்பார்கள் அல்லாஹ்விடத்தில், ரப்பே இது என்ன இரவு? அல்லாஹ் சொல்வான், இது உங்களுக்கு புரியாதா? மூமின்களை நான் மன்னிக்கும் இரவு. அல்லாஹ் அந்த மன்னிப்பை நசீபாக்கி தருவானாக. அப்ப நமக்கு மன்னிப்பு தரப்படுவதற்காக தருகிற ஒரு பெரிய இரவு. இந்த இரவுல எல்லா வகையான கயிறுகளும் இருக்குது. நன்மைகளில் ஈடுபடுங்கள், வணக்கங்களில் ஈடுபடுங்கள், குர்ஆன் ஓதுவதில் ஈடுபடுங்கள், அதிகமாக தர்மங்கள் கொடுங்கள். இந்த இரவை நீங்கள் தூக்கி கழித்து விடாதீர்கள். பராத் இரவுங்கிறது தூங்குறதுக்குள்ள இரவு இல்லை, அமல் செய்ய வேண்டிய இரவு. பகலில் நோன்பு வையுங்கள். கூமு லைலஹா சுமு நஹாரஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பராத் இரவில் ராத்திரி நின்று வணங்குங்கள், பகலிலே நோன்பு வையுங்கள். நான் நேர போன வாரம் சொன்னேன், இந்த மாசம் ரசூலுல்லாஹ் நிறைய நோன்பு வச்சாங்க. நம்ம 3 நோன்பு வைப்போம். பிறை 13, பிறை 14, பிறை 15. வரக்கூடிய திங்கள், செவ்வாய், புதன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பராத் இரவு. புதன்கிழமை நம்ம நோன்பு வைக்கிறோம், எல்லாரும் வைப்போம். ஆனா அந்த 3 நோன்பை சேர்த்து வைக்கணும். திங்கள், செவ்வாய், புதன். இந்த 3 நோன்பும் சஹாபாக்கள் வைத்த நோன்பு, நபிமார்கள் கண்மணி நாயகம் பிடித்த நோன்பு. நம்ம ஊர்ல நிறைய பிடிப்பாங்க.
இந்த மாசத்தில் அதிக நாள் பெருமானார் நோன்பு நோற்றதால் நமக்கு ஒரு வாய்ப்பாக அந்த 3 நாளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் பயன்படுத்த அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அந்த இரவுகள் அதிகமான இபாதத்தில் இருக்கட்டும். இதெல்லாம் தாண்டி ஒரு செய்தியை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரவில் தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம். இந்த இரவில் மனிதர்களின் வாழ்க்கையின் அத்தனை அம்சங்களும் தீர்மானிக்கப்படுகிறது. ரிஸ்க் எழுதப்படுது, ரிஸ்க் எழுதப்படுது. அடுத்த ஆண்டு உன்னுடைய முடிவு என்ன, உன் இரணம் என்ன, தொழில் துறைகள் என்ன, வியாபாரம் என்ன, பரக்கத்து எப்படி இருக்கும், இந்த இரவு தீர்மானிக்கப்படும். இதை குர்ஆன் சொல்கிறது. ஃபீஹா யுஃப்ரக் குல்லு அம்ரின் ஹக்கீம். எல்லா விஷயத்தையும் இந்த இரவு அல்லாஹ் பிரிச்சு எழுதிடுவான். நம்முடைய தலைவிதி இந்த வருஷம் நம்ம ஹயாத்தா இருப்போம், எத்தனை பேர் மௌத்தாகிறாங்க. அந்த இரவில் நீங்கள் கேளுங்கள், அல்லாஹ் எங்கள் ஆயுளை நீளமாக்குவாயாக. துஆவுடைய இரவு இந்த இரவு. ரிசுக்கு எழுதப்படுது. எழுதப்படும் போது கேளுங்கள், அல்லாஹ் எங்க ரிசுக்கள் பரக்கத் செய், எங்க இரணத்திற்கு தடங்கள் இருந்தா நீக்கி வை, எங்களுக்கு நல்ல வியாபாரத்தை கொடு, விசாலமான வாழ்க்கை கொடு. அல்லாஹ்ட்ட கேளுங்க. இந்த இரவை தூங்குவதா வீணாக்குவதா? இந்த புனிதத்தை கேட்டு பெறாமல் அதுக்கு பின்னால் உட்கார்ந்து கஷ்டமா இருக்குது, வறுமையா இருக்குது, தரித்திரமா இருக்குது, எனது ரிசுக்கை எழுதுகிற நேரம் கேட்க சொன்னார்களே, கேட்க விட்டுட்டோமே. எழுதும் நேரம். ஒருத்தர் ஒரு சப்ஜெக்டை எழுதும் போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னா கொஞ்சம் மாத்தி எழுதுவார்ல. மனுஷனே இறங்குறான்ல, எழுதுறாங்க 51,000, அந்த ஒரு ஆயிரத்தை தள்ளி விட்டுருங்களேன், சரி பரவாயில்ல. சின்ன சின்ன விஷயங்கள்ல எழுதும் போது சொன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. படைத்த ஹாலிக்கு எழுதுகிறான் நம்முடைய வாழ்க்கையை, அடுத்த ஆண்டுக்கான தீர்மானிப்பை, இரணத்தை, ஹயாத்தை, மௌத்தை. யா அல்லாஹ் எனக்கு இந்த ஆண்டு ஹயாத்தை நீடிச்சு வை. அல்லாஹ் எழுதிடுறானே இவர் ஹயாத்து நீளும் என்று, எவ்வளவு பெரிய பாக்கியம். எனக்கு ரிசுக்க விசாலமாக்கு அல்லாஹ் எழுதி விட்டால். பராத்து இரவுல தான் பராத்தை பத்தி பேசணும். நான் அப்படி விரும்பல, அதை பேசுவோம். இப்ப நீங்க தயாராகணும். அந்த எவ்வளவு விசேஷமான இரவு. அதனாலதான் சாலிஹீன்கள் எழுதப்படும் அந்த இரவை மக்ரிபுக்கு பின்னால இப்படி ஆக்கிட்டாங்க. யாசீன் ஓதி கேட்கிற துவாவுக்கு கபூல் இருக்குது. 3 யாசீனை ஓதுங்க. ஒரு யாசீன் எங்கள் ஹயாத்தை நீளமாக்குன்னு கேளுங்க. இன்னொரு யாசீன் வாழ்க்கையில முசீபத் இல்லாமல், கெட்ட முடிவுகள் நடக்காமல், நோய் நொடிகளில் சிக்கிவிடாமல் பாதுகாப்பை தேடுங்கள். இன்னொரு யாசீன் யா அல்லாஹ் எங்கள் இரணத்தை பரக்கத்தாக்கி ரிஸ்கை விசாலமாக்கி கொடு என்று கேளுங்கள். ஏன் யாசீன் ஓதி கேட்டால் அந்த துவா கபூல் ஆகும். அதுவும் எழுதப்படும் அந்த இரவில் மக்ரிபிலேயே கேட்டு விடுங்கள். மக்ரிபிலேயே கேட்டுருங்க. சாலிஹீன்கள் நம்முடைய முன்னோர்கள் அந்த மக்ரிபில யாசீன் ஓதும்போது நிறைய பேர் எஞ்சி போறது எங்க வியாபாரத்துக்கு, கடைக்கு. நாளைக்கு உன் வியாபாரம் பரக்கத்து ஆகணும்லவா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
அவசரமா போறீங்க, எங்க போறீங்க? நல்ல நாட்களை நல்ல நாட்களாக பார்க்க வேண்டுமா இல்லையா? நல்ல நாட்களை நல்ல நாட்களாக எடுத்து நடக்க வேண்டுமா இல்லையா? வாய்ப்புகளை நழுவ விட்டு விடக்கூடாது என்று சொல்கிறேன். எனவே பராத்தினுடைய அந்த இரவில் மக்ரிபிலே நாம் உட்கார்ந்து 3 யாசீன் ஓதுகிறோம். அந்த யாசீன் என்பதும் மார்க்கமா சட்டமா குர்ஆனா ஹதீஸா என்பதை தாண்டி என் இரணம் தீர்மானிக்கப்படும் இரவு, என் ஹயாத்து தீர்மானிக்கப்படும் இரவு, எனக்கு என்ன முசீபத்து நடக்கும் நடக்கப்படாது என்று தீர்மானிக்கும் இரவு. அந்த 3 முக்கியம். வாழ வேண்டும், முசீபத்தும் நோயும் இல்லாமல் வாழ வேண்டும், இரண தரித்திரம் இல்லாமல் வாழ வேண்டும். அந்த மூன்றையும் முத்தாய்ப்பாக வைத்து மக்ரிபு தொழுத உடனே பராத் இரவிலே ஒரு யாசீனை ஓதி என் ஆயுளை நீளமாக்க அல்லாஹ், என் குடும்பத்து ஆயுளை நீளமாக்க அல்லாஹ். இன்னொரு யாசீனை ஓதி எந்த முசீபத்தும் என் வாழ்க்கையில் வந்துடக்கூடாது, கெட்ட மௌத்து வந்துடக்கூடாது, போற வர்ற வழியில் ஆக்சிடென்ட்ல வாங்கிடக்கூடாது, விபத்துல போய் சிக்கிறக்கூடாது. என்ன நடக்குதுன்றே தெரியுறது இல்லையே. நம்ம கரெக்டா ஓட்டிட்டு போற வண்டியை நம்ம ஒழுங்காத்தான் போதும். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், நான் அழகா போனேன், சரியாத்தான் போனேன் ஹசரத், தொழுதுட்டு தான் போனேன், முன்னால வந்தவன் வேகமா வந்து என் வண்டியில முட்டி நான் விழுந்து என் முட்டு ஒடிஞ்சு போச்சுங்கிறார். அவர் சரியாத்தான் போறார், தொழுதுட்டு தான் போறார், கரெக்டா தான் போறார். நம்ம ஒன்னும் ரூட்டு மாறல, ரூட்டு மாறி வந்து நம்ம மேல இடிக்கிறான். முசீபத்து எப்படியும் வரும். நம்ம திறமையா ஓட்டிட்டோங்கிறது இல்லை, எந்த ரூபத்திலேயாவது முசீபத்து வந்து நிற்கும். முசீபத்திலிருந்து பாதுகாப்பை முசீபத்தை தீர்மானிக்கும் இரவிலேயே கேளுங்கள் என்கிறார்கள். அதனால பராத் இரவு ரொம்ப விசேஷமானது. உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்கு இன்னல்லாஹ லயத்தலிஉ ஃபீ லைலத்து மின் நிஸ்ஃபி ஷாபான், ஷாபானினுடைய அந்த இரவில் 15ஆம் இரவில் அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்கி யக்ஃபிரு லி ஜமீஇல் மூமினின், எல்லாருக்கும் மன்னிச்சிடுறானா. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பாவத்தை மன்னிச்சிடுறது, பாவத்தை மன்னிச்சிடுறது தான் எல்லா இடத்துலயும் இருக்குது. சாபாக்கள் கேட்கறாங்க, எங்க பாவத்தை மன்னிச்சிரு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என் பாவத்தை மன்னிச்சிரு. நமக்குன்னு சொல்றான், ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு. இப்ராஹிம் நபி கேட்கறாங்க. எல்லாருமே நபிமார்கள் என்ன பாவம் செய்தாங்க? உங்களுக்கு ஒரு விசேஷத்தை நீங்க விளங்கணும். பாவத்தை மன்னிச்சிருன்னா பாவங்கள் இருக்கிற வரையிலும் ரிசுக்கு பரக்கத்தாகாது, நிம்மதி கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது, வரக்கூடிய அருள் தடுக்கப்படும், நிறுத்தப்படும். அருள் இறங்கணுமா, ரிசுக்கு வரணுமா, நிம்மதி கிடைக்கணுமா, சந்தோஷம் கிடைக்கணுமா, அதுக்கு தடை பாவம். பாவத்தை விட்டு வெளியில வந்தாதான் அதை விட்டும் நம்ம நிம்மதி பெற முடியும். எனவே தான் அல்லாஹ் கேட்க சொல்கிறான், என் பாவத்தை மன்னித்து விடு. முஹம்மது ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், சஹாபாக்கள் கேட்டார்கள், நபிமார்கள் கேட்டார்கள், நமக்கும் கட்டளை பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று. அதனால தான் பராத் இரவிலே அல்லாஹ் உங்கள் எல்லோரின் பாவங்களை மன்னிக்கிறான். பாவத்தை மன்னிக்கிறான் என்ன அர்த்தம்? ரிசுக்கின் வாசல் திறக்கப்படும், நிம்மதியின் வாசல் திறக்கப்படும், சந்தோஷத்தின் வாசல் திறக்கப்படும், பிரச்சனைகளின் வாசல் அடைக்கப்படும்.
மன்னிப்பு கிடைச்சிட்டா போதும். மன்னிக்கப்படலைன்னா தான் பிரச்சனை. அல்லாட்ட ரிஸ்க கொடுன்னு கேட்கிறோம், அதை தாண்டி என்ன மன்னிச்சிருன்னு கேட்டீங்க வைங்க, அல்லாஹ் மன்னிச்சிட்டான் வைங்க, எல்லா சந்தோஷங்களும் உங்களை நோக்கி வந்துவிடும். நிறைய நேரத்துல நம்முடைய பாக்கியங்களை அடைவதற்கு தடை பாவங்கள். இன்னல் அப்தா லயுஹரமு ரிஸ்க் பித்தம்பி யுசீப். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எத்தனை அடியார்கள் அல்லாஹ்வின் மீது அவன் கொடுப்பதற்காக தீர்மானித்த இரணம், அவன் கொடுப்பதற்கு முடிவு செய்த பரக்கத் வந்து இறங்குவதற்கு அவனே தடையானான். எப்படி நாயகமே? அவன் இன்ன பாவத்தை செய்தான், அந்த பாவத்தால் வரவேண்டிய அருளை அல்லாஹ் தடுத்து நிறுத்தினான். நமக்கு வர வேண்டியது நிறுத்தப்படுது. ஆனா இங்க வருத்தமான ஒரு செய்தியையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த இரவில் அல்லாஹ் மன்னிக்கிறான் அடியார்களை. முதல் வானத்துல இறங்கி அவன் மன்னிக்க வரும்போது நான் வீட்டில் படுத்து தூங்கிட்டா இருக்கணும். அதனாலதான் இந்த இரவை ஹயாத்தாக்குங்கள், நின்று வணங்குங்கள். ஏன்? ரப்பு மன்னிப்பதற்காக வருகிறான். அல்லாஹ் கேட்பான்ல, அவனை மன்னிச்சு அவன் எங்க? அவன் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கான். நல்ல இரவுல சில பேர் குடி பழக்கத்துக்கு அடிமையாகி போதையாகி நம்ம பிள்ளைங்களை எல்லாம் பாதுகாக்க முடியல. சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு இந்த இரவின் மகத்துவம் விளங்குவதில்லை. எங்கோ வீதிகளில் விளையாடி கொண்டிருப்பார்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளை அலங்காரமாக்கி பள்ளிவாசலுக்கு அனுப்புங்கள். இல்லை உங்கள் வீட்டிலிருந்து அல்லாட்ட கையேந்த வையுங்கள். உட்கார்ந்து தெருவில் உட்கார்ந்து கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்கான். என்ன பராத் ராத்திரி, பராத் ராத்திரி கேரம் போர்டு விளையாடுற இரவா? பக்குவப்படுத்துங்கள் உங்கள் பிள்ளைகளை. திருக்குரானை எடுத்து ஓதச் சொல்லுங்கள். அல்லாஹ் மன்னிக்க வரப்போகிறான். அவன் மன்னிக்க வரும்போது அவர் குர்ஆன் ஓதுறார், மன்னிச்சிரும்பா அல்லாஹ். அவர் சதக்கா கொடுக்கிறார், மன்னித்து விடு. அவர் கண்ணீர் வடிக்கிறார், மன்னித்து விடு. அவர் தக்பீர் கட்டி நிற்கிறார், மன்னித்து விடு. இந்த இரவிலும் 2 பேர் மன்னிக்கப்பட மாட்டார்கள். 2 பேருக்கு மன்னிப்பு இல்லை. வேறு சில ஹதீசுகளில் 3 பேர் 4 பேர் என்று இருக்கிறது. ஆனா சஹியான எல்லா ஹதீஸிலும் 2 பேருக்கு மன்னிப்பு இல்லை. யார் என்ற 2 பேர்? ஒன்னு முஷ்ரிக், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவன், அவன் தனித்தவன், நிகரற்றவன், துணையற்றவன், இணையற்றவன். அவனுக்கு இணை, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாயா? நீ மன்னிக்கப்பட மாட்டாய். அல்லாஹ் தான் பியூர், அவன்கிட்ட தான் கேட்கணும். அல்லாட்டையும் கேட்பேன் அவர்கிட்டையும் கேட்பேன்னா எனக்கு ரிசுக் அளிப்பவர் யாரு? ரப்பை தவிர யாரும் இல்லை. என்னை பாதுகாப்பவன் ரப்பை தவிர யாரும் இல்லை. இன்னைக்கு உலகத்தில் என்னுடைய நம்பிக்கை அவனால் கிடைக்கும், இவனால் கிடைக்கும், அதால் கிடைக்கும், இதால் கிடைக்கும். அவர்கிட்ட போனா ஏதாச்சும் சக்சஸ் ஆகும், இவர்கிட்ட போனா ஏதாச்சும் சக்சஸ் ஆகும், யார்கிட்ட போனாலும் எதுவும் சக்சஸ் ஆகாது என் ரப்பு நாடாமல்.
அல்லாஹ்வை பற்றி தூய்மையாக நம்புங்கள், வணக்கத்தில் தூய்மையாக்குங்கள். அவன் விரும்ப மாட்டான், மன்னிக்க மாட்டான் இணை வைப்பதை. அவனுக்கு நிகர் அவனை மாதிரி இவர் நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, ஏன்னா அவனை மாதிரி கூட சொல்லக்கூடாதுங்க. லைஸ கமிஸ்லிஹி ஷை, அவனை போல் இவர் என்று சொல்லுவதற்கு கூட யாருக்கும் தகுதி இல்லை. ஷிர்க் அல்லாஹ் மன்னிக்காத காரியம். ரெண்டாவது ரொம்ப விஷயம், முஷாஹின், விரோதங்களை சகோதரர்களுக்கு மத்தியில் உண்டாக்கியவன், பகைமை பாராட்டியவன், குடும்பத்துல சண்டை போட்டவன், குடும்பத்துல சண்டை போட்டவன், பகைமை பாராட்டியவன், நட்பை முறித்து கொண்டவன், உறவை முறித்து கொண்டவன், அவனுக்கு இந்த இரவிலும் மன்னிப்பில்லை. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. சையதுனா முஆத் இப்னு ஜபல், சையதுனா முஆத் இப்னு ஜபல் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஹாபாக்களிலே சையதுனா அபூ சாலபா போன்ற சஹாபிகள் எல்லாம் பராத் இரவுக்கு முன்னால் வேகமாக வரப்பட்டு வெளியில போவாங்க. 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னால் எங்க போறீங்க? எங்க சொந்த பந்தங்களை பார்க்க போறோம், அவங்களோட கொஞ்சம் பேச போறோம், இவங்களோட பழக போறோம். ஏன் அவங்க 2 நாளா சலாம் சொல்லல, சரி செய்திடணும். ஏன் சரி செய்யணும்? எதற்காக சரி செய்யணும்? பராத் இரவு வருது. பராத் இரவில் யார் சொந்த பந்தங்களை முறித்து கொண்டு இருக்கிறார்களோ, சரி செய்யாம இருக்கிறாங்களோ, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, அல்லாஹ் சொல்வான், அவர்களை தவிர பாக்கி உள்ளவர்களை நான் மன்னித்து விட்டேன். தேடி கிடைத்த பாக்கியத்தை குடும்பத்துல சண்டை போட்டு இழந்து விடலாமா? பராத்து இரவிலே மன்னிக்கப்படும். உறவை முறித்தவர்களுக்கு மன்னிப்பு இல்லை, சண்டை போட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு மன்னிப்பு இல்லை. நான் கேட்கிறேன், எனக்கு கண்ணியம் இல்லை, அவனை போய் நான் சந்திக்கிறதுக்கு கண்ணியத்தை பூரா கீழே போடுங்க, அவனை போய் சந்திக்கிறது தான் கண்ணியம். அங்கதான் நீங்க மன்னிக்கப்படுறீங்க. மன்னிக்கப்பட்டால் ரிசுக்கின் வாசல் திறக்கப்படும். எனவே யாரெல்லாம் குடும்பத்துல பகையா இருக்கிறீங்களோ, உறவுகளை உடைந்திருக்கிறீர்களோ, சிதைத்திருக்கிறீர்களோ, புறப்பட்டு போங்க. சஹாபாக்களை விடவா? சஹாபாக்களை விடவா? அபூ சாலபா சொன்னார் இல்லையா, நான் போய் என் சொந்தங்களை சந்திப்பேன். உறவுகளை இணைப்பதும் உறவுகளை இணைவதும், உறவுகள் ஏதாவது நம்ம கூட பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா நீங்க போய் சந்திச்சிருங்க. இல்ல நான் போய் சந்திச்சா அவன் விரண்டு ஓடுறான், பரவாயில்ல நீ போ சந்திச்சிரு, சலாம் சொல்லிடு அப்படின்னா உனக்கு மன்னிப்பு கிடைச்சிரும். அவன் என்கிட்ட பேசலையே, அவன் பேசல, அவன் மன்னிக்கப்பட மாட்டான், நீ மன்னிக்கப்படுவாய். நீ போயிட்டு இல்ல, அவன் வீடு தேடி போன, அவன் வாசல்ல ஏறி நிக்கிற, உனக்கு மானம் இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல, என் வாசலுக்கு வந்தியான்னு கேட்பான். எனக்கு எல்லாமே இருக்குது, அல்லாஹ்வுக்காக வந்தேன், ரசூலுக்காக வந்தேன். நீ மன்னிக்கப்படுவாய், அவர் மன்னிக்கப்பட மாட்டார். இன்னைக்கு அதான் நடக்கும். சொந்த பந்தங்கள் பிரிச்சிருவாங்க. போனோம்னா வெக்கமானம் கட்டி என் வீட்டுக்கு வரியேன்னு சொல்லுவாங்க. வெக்கமானம் கெட்டு போய் வந்தேன் என்று சொன்னாலும் மன்னிக்கப்பட வேண்டும் நாம்.
அல்லாஹ் போக சொன்னான், ரசூல் போக சொல்றாங்க. அதுல என்ன வெக்கமானம்? உறவுகள் உன்னை விட்டும் பின்வாங்கினால் நீ பின்வாங்காமல் முன்னோக்குவாயாக என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எனவே இந்த இரவில் நான் மன்னிக்கப்படும் மனிதர்களில் என் பேர் இருக்க வேண்டும். அதனால தான் பராத்துக்கு முந்தி நான் பேசுகிறேன். இப்ப நீங்க சரியாக்கணும். யாராவது உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருக்குன்னா சரியாக்கிடுங்க. மனைவிட்டே பேசாம நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. எவ்வளவு கொடுமை, எவ்வளவு கொடுமை. உன்னை நம்பி வந்த பெண், உன் வீடே வாழ்க்கை என்று நம்பியவள், உன் மகனை பெற்றெடுத்து கொடுத்தால், உன் மகளை பெற்றெடுத்து கொடுத்தால், அந்த மனைவியை வீட்டில் ஓரம் கட்டி வைத்திருக்கிறவர்கள் எத்தனை துரோகமானவர்கள், அக்கரத்து அக்கிரமமானவர்கள். மனைவிட்ட பேசாதவர் நல்ல கணவரா? எத்தனை வீடுகள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இல்லை, என் மனைவி தான் பேசுறது இல்லை, அவங்க பலகீனமானவங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி போக வேண்டும் நீங்கள் என்றார்கள் ஆண்களை பார்த்து. மன்னித்து விடுங்கள். எனவே உறவுகள் சேரட்டும். உம்மாட்ட பேசுறது இல்லை நிறைய பேர். எவ்வளவு அக்கிரமம். பெத்த தாய் உன் சொர்க்கமே அவள்தான். பெத்த தாய் சொர்க்கம் அவள், அவள் காலடியே சொர்க்கம். தாயின் கண்ணீர் அல்லாவின் அர்ஷ் வரைக்கும் போகும். தாயிடத்தில் பேசாமல் தாயை எதிர்ப்பவர்கள், தாயை அடிப்பவர்கள் அல்லாஹ் தான் மன்னிக்க வேண்டும். தாய் மேல உன் கைப்பட்டால், தெளிவாக சொன்னால் அந்த கை செயல் இழப்பதற்கும் அல்லாஹ் போதுமானவன். அவ்வளவு கடுமை தாயை அடிப்பது. அப்ப தாயோடு உறவு இல்லை, அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்கள், தாயை போய் சந்தித்து விடுங்கள். தந்தையோடு உறவு இல்லை, உடனே சரி செய்யுங்கள். அண்ணனோடு இல்லை, தம்பியோடு இல்லை, அக்காலோடு இல்லை, தங்கையோடு இல்லை, இன்றைக்கே சரி செய்யுங்கள். பராத் இரவு வருது. பராத் இரவுல அல்லாஹ் முதல் வானத்துல வந்து மன்னிக்க போறான். அவன் மன்னிக்கிற நேரத்துல உங்களை எல்லாம் பார்த்து, இவர் அண்ணன் தம்பி எல்லாம் பேசலப்பா, அக்கா தங்கச்சி எல்லாம் பேசல, நம்ம பேசிடணும். அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கியா? அவன் பதிலே சொல்லல, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மன்னிக்கப்பட்டு விடுவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் நிறைந்த இரவு, ரிசுக்குகள் தீர்மானிக்கும் இரவு, அடுத்த வருஷம் யார் வாழப் போகிறார்கள் மரணிக்கப் போகிறார்கள் என்று முடிவு செய்யப்படுகிற இரவு, யாருக்கு என்னென்ன முசீபத்துகள் என்னென்ன நோய்கள் எழுதப்படும் இரவு. அந்த இரவுல உட்கார்ந்து அல்லாஹ் முசீபத்தை எழுதி விடாதே, ஆரோக்கியத்தை எழுது, நோயை எழுதி விடாதே, சுகத்தை எழுது, ஆயுளை குறைத்து விடாதே, ஆயுளை நீட்டி விடு, இரணத்தை யாரிடத்திலும் கையேந்த விட்டு விடாதே, விசாலமாக எழுது என்று கேளுங்கள். உங்க வீட்டுக்கு தேவையான இரணம், இரணம்னா சாப்பிடுறது மட்டும் இல்லை, என்னென்ன தேவையோ அல்லாஹ் உங்க வீட்டை தேடி கொண்டு வருவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நல்லதை கேட்டு பெறுகிற அடைகிற அருள் நிறைந்த ஷபை பராஅத்தினுடைய இந்த இரவு இப்போது நீங்கள் தயாராக வேண்டும், நான் தயாராக வேண்டும், சொந்த பந்தங்களோடு இணைய வேண்டும், சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அந்த இரவில் அல்லாஹ்விடத்தில் கையேந்த விட்டு விடாதீர்கள், தூங்கி விடாதீர்கள். பகல் நோன்பாக வேண்டும். குறிப்பாக பிறை 13, பிறை 14, பிறை 15 எல்லோரும் நோன்பு நோற்று விடுங்கள். உங்கள் வீட்டில் நோன்பாளிகளாக ஆக்குங்கள். அந்த நோன்பால் அல்லாஹுவே உங்களை தேர்ந்தெடுப்பான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மனநிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஹயாத் வரையிலும் முடங்கி விடாமல் பாதுகாப்பானாக. நம்மையும் நமது குடும்பத்தையும் ஆஸ்பத்திரி வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பானாக. அதன் செலவு சிரமங்களிலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.